Welcome viewers, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் Good Boys LSKயிலிருந்து நான் உங்கள் தீபக் மற்றும்
லோஹித்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மஞ்சள் பாய்ஸ். அந்த குழந்தை பேபி இன் எல்லோன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வேளை சிஎஸ்கே ஃபேனோ அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஆனால் இது ஒரு kind of horror game. Let's move into the game.
Night 1. இப்போ நம்ம வந்து ஒரு பேபி சிட்டராக விளையாட போகிறோம். அந்த குழந்தைய இப்போ நம்ம பேபி சிட் பண்ண போகிறோம். நம்ம சொல்கிறோம் இது தூங்குறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த குழந்தை சொல்லுது, அதுவா நீ நினைக்கிறது அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்குது.
அப்படியா நினைக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்குது. இப்போது நைட் 1 ஆரம்பிச்சிடலாம். ஐ சுட்டி குழந்தை அழகாக இருக்குல்ல.
ஓ, எவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ள உன்னை மட்டும் யாருமா தனியாக விட்டு போனது?
அவங்க பேரண்ட்ஸ் நம்மளை போய் பேபி சிட் பண்ண சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஏ baby, why you are flying? Oh my god, you are doing all naughty things.
ஏய் பேஸ்கெட் பால். ஐ அந்த குழந்தை சிரிக்குது.
ரொம்ப அழகாக சிரிக்கிறா.
ஓகே, இதை எடுத்து இங்கே போட்டுருவோம். இப்போ மேலே காமிக்கிறாங்க, feed the baby, get bottle from the fridge. இதுதான் கிச்சன் நினைக்கிறேன். ஆ, ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ஆ,
பால் பாட்டில் எடுத்தாச்சு.
ஃப்ரிட்ஜுக்குள்ள பால் பாட்டிலா? ஓ, இவரு எல்லாம் கூலிங்காக தான் குடிப்பார் போல இருக்கே.
Give bottle to the baby. இந்தப்பா குடிப்பா.
வெயில் இல்லை, வெயில் சீசனு, அதுதான் பால் ஜில்லுன்னு குடிக்கிறாரு தம்பி.
குடிச்சிட்டாரு குடிச்சிட்டாரு. என்னது கீழே என்னவோ பச்சையாக வருது. ஐயா இங்கே பாருங்க, take baby to the changing table. அப்போ என்ன பண்ணியிருக்கான்னு உங்களுக்கே தெரியும்.
<laughs> தம்பி, நீ ஏன் சின்ன வயசில் பண்ணியிருக்க?
ஆஹா, மறந்துட்டேன்.
நானும் பண்ணியிருக்கேன்.
எல்லோரும் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது என்னது? இது டாய்லெட்டு. இது என்னது? இது டேப்பு. இங்கே தான் இருக்குது நாப்பி. இதை எடுத்து போடணும். இது சேஞ்சிங் டேபிளில் வைக்கணும். ஓ, இதான் சேஞ்சிங் டேபிளா? அதுக்குன்னு ஒரு தனி டேபிளா? ஏய் சுட்டி குழந்தை பயங்கர பணக்காரனாக இருப்பான் போல. எங்கே அந்த சுட்டி குழந்தாய்? என்னது ஃப்ரீ சோலா? எங்கே அந்த சுட்டி குழந்தாய்?
தெரியலையே.
எப்படியோ ஒரு நாள் நைட்டு கடந்து போச்சு. இது ரெண்டாவது நாள் நைட்டு. பேரண்ட்ஸ் இன்னும் வரல. குழந்தை இன்றைக்கி நம்ம தான் பார்த்துக்கணுமா?
அந்த குழந்தை என்ன சொல்கிறான்னா சிரிச்சுட்டே சொல்கிறான், அங்கே பாரு அங்கே பாரு, அது ஃபன்னியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நம்ம சொல்கிறோம்,
நான் உங்ககிட்ட சொன்னேன், நீ அதை செய்யக்கூடாது.
இந்த சுட்டி குழந்தை எங்கே போயிருக்கான்? அங்கே உட்காந்துட்டு இருக்கான். டே சுட்டி குழந்தாய், முத்த காமிக்கிறேன் எனக்கு, இந்த மாற்றிக்கோ.
இவன் ரொம்ப வாலு பையனாக இருப்பான் போல இருக்கே.
ஓகே மாற்றியாச்சு. Put baby to bed.
டேய் தம்பி, நீ மஞ்சள் சொக்கா போட்டதால நீ ரவீந்திரா ஜடேஜா மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் ஓடினே இருக்கடா. டேய் ஒரு இடத்துல நில்றா.
இவனை பெட்டில் போட சொல்கிறாங்க. சரி போய் போடும்.
இவனை பார்த்தா தூங்குறவன் மாதிரியா இருக்குது. கண்ணை பாரு, நல்லா கோலி குண்டு மாதிரி உண்டை உண்டையாக இருக்குது. க்யூட்டாக இருக்கானா?
இதுதான் பெட்டு போட்டாச்சு. என்ன வேணும்?
ஓ,
Find the story book and sit down. எது story book? The prince and cat.
கதை படித்து சொல்லணுமா அவனுக்கு?
அப்போ தான் அவன் தூங்குவான்.
Across the shore, in distant lands, with dark stars overhead, the prince was fast.
okay, இந்த கதை வந்து நம்ம அப்புறமா கேட்போம். இப்போதைக்கு நம்ம அந்த கதை சொல்லிகிட்ருக்கோம்.
They walked through the...
இது இந்த கதையை உட்காந்து படிச்சுட்டு இருந்தால் இது வேறு பெரிய கேமு, முடிக்க முடியாது.
But the prince
வழக்கமாக லோகித்துக்கு படிக்க சொன்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் விளையாட சொன்னீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடுவோம். அதுதான் புக்கை பார்த்து லைட்டாக சைடு வாங்குறா. தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஐயா இந்த தம்பி தூங்கிட்டான்.
அவன் தூங்கும்போது கூட பாரு, ஆல்ஃபபெட் இசட் இசட்னு சொல்லினே இருக்கான்.
Leave and close the door. Okay பண்ணிட்டா போச்சு. Wait for parents, watch TV on the sofa. இதான் சோஃபா.
அருமை, குழந்தைய தூங்க வச்சாச்சு. இப்போ நம்ம ஜாலியாக ஐபிஎல் பார்க்கலாம். 2020 சிஎஸ்கே பார்த்து மஞ்சள் சட்டைக்காரங்க ஆடும்போது ஓடி வந்துட போகிறான் மஞ்சள் குட்டி பையன்.
ஓகே, என்ன ஓடுது? என்ன ஒன்றுமே ஓட மாட்டேங்குது.
மூச்சுக்கிட்டான். இப்போ தான் சொன்னேன் நான், ஐபிஎல் போடாதடா ஐபிஎல் போடாதடான்னு. சிஎஸ்கே சட்டை போட்டுக்கிறான் அவன். அதை கேட்ட உடனே முழிச்சுக்கிட்டான் பாரு.
டேய் சுட்டி குழந்தாய், உனக்கு ஐபிஎல் வேணுமாடா? டேய் சுட்டி குழந்தாய் எங்கடா போன?
டேய் எங்கடா போன தம்பி? டேய் ராசா எங்கடா இருக்க? ஐயோ காணவே. அவங்க அப்பா அம்மா வந்தா நான் என்ன சொல்லுவேன்?
டேய் என்னடா இங்கே பண்ணுற?
எங்கடா போன? டேய் எப்பட்றா இங்கே வந்த? என்னம்மா உனக்கு என்ன வேணும்? சரவணா ஸ்டோர் கூப்பிட்டு போகணுமா? அண்ணா நகர் டவர் போகலாமா?
உனக்கு புது சிஎஸ்கே ட்ரெஸ் வேணுமா? வாங்கி தரோம் கேளு.
சிஎஸ்கே ட்ரெஸ் வேணுமா?
ஆனால் எழுந்துச்சி மட்டும் வந்துடாத. Bye bye.
ஆனால் இந்த லோகித் அண்ணா எப்பவுமே குஜராத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்டா, தெரிலடா.
Put the correct plushie in the cot. உனக்கு என்ன புஷி? இதான் இது ரப்பர் டக்கு, பரவாயில்ல போடுவோம். இந்தா. என்னடா தூக்கி போடுற?
ஓ my God, இது என்ன ஃபயரா?
அவனுக்கு அது வேணாம் போல், அதனால் தூக்கி போட்டுறான்.
ஓ
இது பிக்கப் கேட் பிளஸி, இந்த பூனை பொம்மை.
இப்போ எதையோ சுழட்டி மூஞ்சிலே அடிக்க போகிறோம். நம்ம ரெண்டு பேரும் அடி வாங்கிட்டு போய் அழ போகிறோம்.
ஏய் சிரிச்சிட்டான் பூனை.
ஏய், பூனை உனக்கு ரொம்ப பிடிக்குமா? Super super.
Okay பாய்டா, தூங்குனாலா?
ஏய், அவன் தூங்குறதுக்கு முன்னால் நம்ம போனால் மறுபடியும் எழுந்து வந்துடுவான். தூங்க வை அவனை.
ஆ, அவன் தூங்கிடுவான்.
உனக்கு இப்போ ஐபிஎல் பார்க்குறது தான் ரொம்ப முக்கியமாக போச்சு.
ஆமாம், வாட்ச் டிவி அந்த சோஃபா வழக்கம் போல் உட்காந்து பார்ப்போம் என்ன ஓடுது.
ஏதோ ஓடுது, ஒரே மஞ்சளாக இருக்குது. அப்போ சிஎஸ்கே டீம் தான் ஆடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, தூங்கிட்டோமா?
கரண்டு போயிருச்சா?
கரண்டெல்லாம் போகலாம், நம்ம தூங்கிட்டோம்
கனவுல போயிட்டுருக்கோம். நாம் கனவுல சுற்றி சுற்றி போயிட்டுருக்கோம். அதுன்னு
அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. ஓகே, இந்த நைட்டு அந்த சுட்டி குழந்தை என்னெல்லாம் சாகச வித்தியா காமிக்கலான்னு பார்ப்போம்.
நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது உங்களுக்கு பழைய ஜுனூன் நாடகம்லாம் ஞாபகத்துக்கு வரும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணுறோம்.
ஓகே, இந்த ஒரு சேரில் அந்த குழந்தை உட்காந்துட்டு இருப்பானே, எங்கே அவன்? எங்கடா இருக்க சுட்டி குழந்தை?
அந்த பாட்டு பாடு. கண்ணா வருவாயா பேபி சிட்டர் கேட்குறா.
எங்கே அந்த சுட்டி குழந்தை?
ஆத்தாடி ஆத்தா, எங்கே போயிட்டாட்டா மறுபடியும்? இவனை பிடிக்கிறதுக்குள்ள நம்ம கதை பெருங்கதையாக இருக்கு வேடா. எங்கடா டேய் தம்பியே, எங்கடா போல? செல்லக்குட்டியே ஓடி வந்துடுறா டேய். டேய் எங்கடா போல செல்லக்குட்டி?
எங்கே அவன்? இங்கே இருக்கான்.
ஆடா, நீ சிஎஸ்கே ஃபேனுன்றதை நிரூபிச்சிட்டடா ஜடேஜா ஃபேனு.
ஓ, நீ ஐபிஎல் பார்த்துட்டு இருக்கியா?
கண்ணை பாரு, நல்லா டூமா கோலி மாதிரி குண்டு குண்டா இருக்குது. பாரு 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 செல்லக்குட்டி, நீ பாரு. ஓகேம்மா, ஐபிஎல் பாரு, ஐபிஎல் பாரு.
நீ பாரு, நீ பாரு. இரு, உனக்கு பால் கொண்டு வரேன். அவன் பால் குடி மண்ணா. என்னடா மூடிட்டான்? இன்னும் கதவு தானாவே லாக் ஆயிடுச்சு.
ஆஹா, ஓஹோ,
எங்கே பால் பாட்டில்? பால் பாட்டில் காணும். எங்கே இருக்குது? எங்கே இருக்குது?
பால் பாட்டில் நஹி ஹே.
இங்கே வேறு லாக் ஆகிருக்குன்னு காமிக்குது. இந்த இதுக்குள்ளே இருக்கா?
அது குப்பை தொட்டி தானடா.
ஏமா குப்பை தொட்டி. அவன் வேற என்னவோ பண்ணிகிட்டு இருக்கான், அந்த சவுண்டு கேட்குது. ஏய் பால் பாட்டில்.
ஏ, பால் பாட்டில் கச்சிச்சு, எங்கடா கொண்டு போய் வைக்கிறீங்க பால் பாட்டில?
ஓகே, இந்த பால் பாட்டில் எடுத்துட்டு அந்த குழந்தை ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி
அந்த பால் பாட்டிலை காட்டினா அதை ஓப்பன் ஆகிடும் போல இருக்குது.
அவன் அந்த சோஃபால் தானே உட்காந்துட்டு இருந்தான், எப்படி இங்கே வந்தான்?
அவன் தான்டா, அவன் அப்படியே ஓடிக்கினே இருக்கான்டா. அவன் என்ன பண்ணுறான் அது?
ஓகே, அந்த குடி பால் வழக்கம் போல் போய் வச்சுட்டான்.
வாவ், என்ன கண்ணா ஜாலியாக இருக்குதா?
ஓகே, இப்போ அந்த இதை எடுத்து போடுவோம். என்ன அது கண்ணு முழிச்சிருச்சு. டேய் வித்து காமிக்கிறியடா எனக்கே.
எங்கடா போகிற? டேய் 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 ஓடாத.
என்னடா நடக்குது? ஒன்றுமே புரியல.
இது அந்த பேம்பஸ் பேண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குமே, அதில் அந்த கண்ணு முளைச்சி ஒரு குட்டி ஜீவி மாதிரி வருமே, அதானே இது?
எனக்கு ஒன்றுமே புரியலடா. நான் இதுதான்டா முதல் முறையாக விளையாடுறேன் இந்த கேமை.
ஆஹா, இங்கே போய் பெட்டில் உட்காந்துருச்சு. ஐயோப்பா, மாட்டிக்கிச்சு நம்ம கையில்.
அமேசிங்.
ஓகே, இப்போ நம்ம அந்த குழந்தைக்கு போட்டோன்னே அந்த குழந்தையே இதை தூக்கிட்டு போயிடாது. ஓகே, அந்த குழந்தைக்கு போடுவோம். நேடா வித்தையெல்லாம் காமிக்கிற, இன்னைக்கு நீ தூங்க போறியா? போய் தூங்கு. டேய், அவன் கண்ணை பார்த்தீங்களா? ஜொலிக்குது. டேய் சுட்டி குழந்தாய், நீ எப்படி டெலிபோர்ட் ஆகுற?
தம்பி தம்பி என்ன பண்ணுற?
என்னது இது? கை தானே, ஏதோ ஆவி. அந்த ஃபோட்டோ. ஆஹா, ஏதோ ஆவியெல்லாம் வந்திருக்கு வருது.
டேய் செல்ல குழந்தை, என்னடா ஆச்சு உனக்கு? டேய் உன்னை கூட்டிட்டு போய் மந்திரிக்கிறேன்டா.
தூக்கி போட்டாச்சு வழக்கம் மாதிரி.
டேய் இங்கேயே படுத்துக்கோடா பத்திரமா, உங்கள் அப்பா அம்மா வர வரையும். இல்லைன்னா என்ன பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்கடா.
இன்னைக்கு புது கதை ஏதோ. போன வாட்டி பூனை கதை, இன்னைக்கு முயல் கதை. முயல் கதை படிவோம். Okay okay okay. என்னடா தூக்கி போட்ட? ஓகே, உனக்கு அந்த பொம்மை வேணுமா? இந்த வழக்கம் போல் முயல் பொம்மை. முயலா? பூனை பொம்மை. இந்தா புடிடா. என்னடா தூக்கி போடுற? ஓ, பூனை கதை படித்தா உனக்கு பூனை பொம்மை, முயல் கதை படித்தா முயல் பொம்மை.
ஓ நாய் கடிச்சு. ஓ நாய் இல்லையா, அது முயலா? முயல் கதை படித்தா முயல் பொம்மை.
இப்போ மறுபடியும்
ரொம்ப அழகாக என்ன மாதிரியே சிரிக்கிறான்.
அந்த கதையை தொடர சொல்கிறாங்க.
ஒரு ஊருக்குள்ள
ஆஹா, அந்த முயல் கதை நல்லாவே இல்லையே.
ஒரு முயல் ஆமை இருந்துச்சாண்டா. அந்த முயல் எப்பவுமே வேகமாக ஓடுவேன். என்னடா அவன் நான் கதை சொல்கிறேன், அவன் படுத்து தூங்கினே இருக்கான்.
ஓகே, அவன் தூங்கட்டும்.
என்ன தம்பி என் கதையை கேட்குறது உனக்கு பிடிக்கலையா?
ஒரு மூஞ்சி
எங்கே ஃபோட்டோன்னா மூஞ்சி இருக்க தான் செய்யும்.
அந்த ஃபோட்டோவில். வாட்ச் டிவி வந்து சோஃபா இருக்க மாதிரி.
மறுபடியும் மறுபடியும் வாட்ச் டிவி வாட்ச் டிவின்றாங்க. ஆனால் ஒரு சேனல் கூட சப்ஸ்கிரைப் பண்ணல. என்ன பண்ணுறது?
Who is at the door? யார் கதவு தட்டுறா இப்போது?
யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு தெரியலையே.
திறந்து பார்த்தா என்னது? Pickup box, toaster வாங்கியிருக்கோம்.
wow,
எடுத்து இந்த டேபிளில் போட சொல்கிறாங்க. போட்டாச்சு.
டோஸ்ட்டு. இந்த வீட்டில் நம்ம பேபி சிட்டரா இல்லாட்டி வேலைக்காரனா?
பேபி சீட்டர் தான் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல் அவங்க பேரண்ட்ஸு வந்திருக்கு.
ஓ அப்படி.
இப்போது நல்லா நிம்மதியாக போய் டிவி பார்ப்போம். இந்த மேட்சே ஓட மாட்டேங்குது. ஆ, ரெண்டாவது நாளும் முதல் நாளை விட பயங்கரமாக சாகச வித்தையெல்லாம் காமிச்சிருக்கு அந்த குழந்தை. இப்போது மூன்றாம் இரவு. இப்போ அந்த பேபி சிட்டர் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அந்த குழந்தை சொல்லுது,
I will show you my dreams. நான் உன் கனவை உனக்கு காட்டுறேன்.
நான் ஏன் கனவை உனக்கு காமிக்கிறேன். ஓகே, என்னது எடுத்தோடனே வாட்ச் டிவி வந்து சோஃபா. அதானே, அதுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சிட்டான். இதை விட அந்த பையனே நல்லா அழுகுறான். என்னடா என்னடா வேணும்?
என்ன தம்பி வேணும்?
ஓகே, அவனுக்கு எதுவும் வேணாமா, பாய்டா போ. Find something to eat. First cheese toasty. Oh, toaster வந்து வாங்கியிருக்கோம்ல, டோஸ்டர் வாங்கினோடனே அவனுக்கு சீஸ் டோஸ்டி வாங்கணுமா, சாப்பிட்ணுமா. இதில் தான் டோஸ்டி போடணுமா. ஸ்டார்ட் வித் ப்ரெட்டு, ப்ரெட் எடுத்து போடணுமா. Bread add a toasty fillings then bread to finish. ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்களா எல்லாம்? இது எடுத்து வச்சுருவோம்.
டொமேட்டோ,
அப்புறம் cheese cheese cheese,
cheese cheese cheese,
அதுக்கப்புறம் மஷ்ரூம்,
மஷ்ரூம்.
ஆனியன்
போதும், இதுக்கு மேலேயும் போட்டால் கன்றாவியாக இருக்கும்.
நிறைய போடுவோம். இது என்னது? ஹாம்,
ஹாம்னா என்ன?
பன்னிக்கறி,
பன்னிக்கறியா? Oh my god, you mean pork.
Pickle jar, அதாவது குக்கும்பர் பிக்கிள் இது, அதையும் எடுத்து போட்டுட்டு
டேய், எல்லாத்தையும் ஒன்றா போடாதடா, வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே போட்டு கலக்கி கன்றாவியாக வயிறு கலக்க போகுது.
என்ன ஆக போதும்?
நீ அப்புறம் உட்காந்து டைப்பர் மாற்றினே இருக்கணும் அந்த குழந்தைக்கு.
குழந்தைகள நமக்கு நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
நமக்கா இது
மறுபடியும் ப்ரெட்டை வச்சு இப்போது டோஸ்டி பண்ணிவிடுவோம். ஆஹா, கருகுதே,
கரு?
வெடிச்சிருச்சு.
என்னடா இது?
Feed me, feed the baby you monster அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அங்கே இருக்குது, அவ்வளோ தூரமாக இருக்குது.
ஐயோ, ஃப்ரிட்ஜுக்குள்ள கதவா? ஏ, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே போனேன்.
பாட்டில் எடுத்தாச்சு, ரிட்டன் போவோம்.
ஏ, ஃப்ரிட்ஜுக்குள்ளே 1 கிலோமீட்ரு உள்ள.
கலக்க முடிட்டாங்க.
டேய், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச மூடலாம் எப்படிடா?
எங்க?
டேய், குளிருட்டா, சொட்டராது கொடுக்குடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
ஐயோயோ, ஒரு மேசுக்குள்ளே வந்து மாட்டிட்டோம்.
ஆஹா, பால் பூட்டியை காட்டி எங்களை ஏமாற்றி உள்ள மாட்ட வச்சுட்டாங்களே.
என்ன ஃப்ரிட்ஜை திறந்தா வெளியே வந்து உட்கார்றோம்.
இது ஃப்ரிட்ஜ் இல்லடா, இது அண்ணா நகர் பிரிட்ஜுடா. இவ்வளோ பெருசாகுது.
இங்கே ஓப்பன் பண்ணால் எதிரில் நம்ம வீடு இருக்கு. என்னடா குழந்தை வாய் இப்படி இருக்கு, என்னடா முறைகிற?
தம்பி நீ வர வர செய்கிறது சரியில்லை. இப்போ பார்த்தா சைனா பேபி மாதிரி ஆகிட்டா, உன் புருவெல்லாம் தூக்கினுக்குது.
ஓகே, இந்த வழக்கம் போல். ஆனால் இப்போ இந்த குழந்தைய எப்படி நம்ம போய் சேஞ்சிங் டேபிள்லாம் மாற்றுறது? ஒரு மாதிரி மாறிடுச்சே வீடு.
Done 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 done. அவன் ஜாலியாக தான் இருக்கான், நம்ம தான் கஷ்டப்படுறோம்.
இவனை எடுத்து போட்டு சேஞ்ச் பண்ணுவோம். எதுக்கு இன்னும் அவனை பேய் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறோம் இதெல்லாம்?
காசு பணம் மணி மணி, என்னடா அது, என்னடா நடக்குது?
ஐயோ, அவன் டாய் பாக்ஸில் இருந்து
அம்மா, இது குழந்தையா பேய் குழந்தையா தள்ளியா, என்னை காப்பாத்துங்க.
பிரேக் த எமர்ஜென்சி கிளாஸா? எங்கே இருக்கு? அப்ஸ்டேர்,
எப்படியாச்சும் பிரேக் பண்ணுடா, இல்லைனா தப்பிச்சு ஓடிடுவாடா.
மேல் மாடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேல் மாடிக்கு போ.
ஓடுறா பாஸ்டா குடுக்கணும்னு.
இங்கேயா?
அங்க என்னமோ கண்ணாடி இருக்காட்டா, போடா. ஆஹா வந்துட்டாட்டா பயப்புள்ள.
ஆமாம், இங்கே இருக்கு.
ஓட ஓட, அவ்வளோதான்டா.
பாசிஃபையரா? ஆ, பாசிஃபையர், பாசிஃபை the baby. எங்கே இருக்கு அந்த பேபி? அம்மா, என்ன நைட்டுடா அது? தூங்கிட்டான் அந்த குழந்தை. ஒருவேளை இந்த குழந்தைக்குள்ள ஏதோ ஒரு ஆவி புகுந்துருக்கோ?
இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா வேலையை ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பி போயினே இருப்பேன்.
ஐயோ,
இது ரொம்ப விவகாரமான வேலையாக இருக்குது, நான் வரல, நான் கிளம்புறேன், பாய் பாய்.
அந்த குழந்தை ஏதோ புக்கு படிக்கிறான். The prince and the sheep. உள்ளே போயிருக்கான். இங்கே டே குழந்தாய், வாடா வாடா, இங்கே தூங்குடா நீ.
டேய் வர வர உன் நடவடிக்கைலாம் சரியில்லடா, உன் கண்ணு சரியில்லடா.
ஓகே, இன்னைக்கு ஆட்டு பொம்மை எடுத்து போடும். ஓகேடா, Find the story book.
சிரிச்சிட்டான்டா. Baa baa black sheep have you any wool? Yes sir, saw three bag full.
It was
One for the master, one for the king, one for the little John who lives down the lane.
Aha, என்ன என்ன பண்ணுறான் அவன்?
D.
டென்டகிள்ஸாக வருது. என்ன ஆகுது?
ஆஹா
ஆஹா,
முடிஞ்சதுடா சோலி. டேய்
Good night.
Good night.
மீண்டும் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
உங்கள் லோஹித்.
மற்றும் தீபக். மஞ்சள் பய புள்ள.